எந்திரிக்க முடியல, ஷீலாவால் பேச முடியல. அதனால ஷீலா கிட்ட சொல்லிட்டு உன்னை எல்லோரும் பார்க்கணுன்றாங்க, அதனால் லைவில் 5:30க்கு லைவ் வா அப்படின்னு சொன்னேன். ஒரு 4 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஷீலா உள்ளே தான் இருக்காங்க, நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மேரிமா கிட்ட பேசுங்க. பேசுங்க மேரிமா.
வணக்கம் செல்லக்குட்டிங்களா, ஷீலாவை பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. இப்போ கூட இருந்தீங்க. பாருங்கள், ஷீலா உள்ளே படுத்துருக்குறா. ஷீலா முல்லை போய் கூட்டிகிட்டு வரேன். அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுங்க, ஆறுதல் கொடுங்க. ஷீலாவை தட்டி நீங்கள் எழுப்பி விடுங்க. சரியா சாமி? அம்மானாலும் முடியாது, ஆனால் உங்களாலும் முடியும். ஆ, என் பொண்ணு கூப்பிட்டு போய் சாமி போய்.
உள்ளே கொண்டு போகலாமா? வெளிச்சம் இல்லையா? சரி, நான் கூட்டிகிட்டு வரேன். ஹாய் அக்கா, உடம்பு எப்படி இருக்குது?
இருங்க, வந்துடுவாங்க சாமி.
வருவாங்க, வந்தோடனே நீங்கள் பேசுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்குங்க.
இருங்க இருங்க சாமி, வந்துடுவான்.
ஷீலா,
பேசுங்க உட்காந்து.
ஷீலா
சரியா? எனக்கெல்லாம் படிக்க தெரியாது, ஷீலா வந்தால் தான் தெரியும். ஷீலா கிட்ட நீங்கள் பேசுங்க. நீங்கள் பேசுனா ஒரு ஆறுதல் கிடைக்கும் அவளுக்கு. சரியாப்பா? ஆ, இருங்க வருவா. ஊசி போட்டு அவனை எந்திரிக்க முடியல. வருவா. அந்தப்பா வந்துட்டான். இப்போ நிறைய பேர் வந்துருக்கிறீங்க. எனக்கு எல்லாம் தெரியாது சாமி, தமிழ்லாம் படிக்கிறதுக்கு அந்த அளவு எனக்கு படிப்பறிவு கிடையாது. என்ன
உட்காந்துக்கப்பா, உன்னை தான் பார்க்கணும், உங்கள்கிட்ட தான் பேசணும்னு வந்தாங்க பாப்பா.
சேரில் உட்காந்துக்கிறியா?
பரவாயில்ல பரவாயில்ல, இங்கேயே உட்காந்துக்கிட்டோம். ஏறி உட்காந்து, ஏறி உட்காந்து. ஷீலாவால் முடியல, இருந்தாலும் லைவுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அதனால் நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஷீலாவும் உங்கள்கிட்டலாம் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. பேச முடியாததால் நான் எதுவும் வீடியோஸ் கூட எடுத்து போடலை. அக்கா நல்லா சாப்பிடுங்க, எதையும் நினைக்காதீங்க, நல்லா உடம்ப பார்த்துக்கங்க அப்படின்றாங்க. நித்யா வர்ஷா அப்படின்றவங்க. சக்தி சாரா, என்ன அது, என்ன ஆச்சு அக்காவுக்கு? அக்காவுக்கு ஷீலாவுக்கு வந்து பித்தப்பையில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வீசிங் அதிகமாக இருக்குது, அவங்களால பேசக்கூட முடியலை, ரொம்ப சிரமப்படுறாங்க. அக்கா நல்லா நல்லா இருக்கீங்களா? இன்னும் கூட அவங்களால பேச முடியல, கொஞ்சம் சிரமப்படுறாங்க. நிறைய கமெண்ட்ஸ் ஓடுது. உங்களுக்காக குடும்பத்தோட கடவுளை வேண்டிக்கிட்டோம், நீங்கள் சீக்கிரமாக குணமாயிடணும் அக்கா அப்படின்றீங்க. ரொம்ப நன்றி. உங்களோட பிரார்த்தனை தான் வந்து ஷீலாவை இந்த லெவல்லையாவது நல்லபடியாக வச்சுருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஷீலாக்காக எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக நினச்சி ஷீலாக்காக ப்ரே பண்ண எல்லாருக்கும் நன்றி.
ஷீலா குட்டிகளா, ஷீலானால பேச முடியாது. என்கிட்ட போய் தசு தசுங்கிறா. இருந்தாலும் பாருங்க, நீங்கள் அடிக்கடி கூப்பிடுங்களே.
தாய்க்கிளையா ஹாய் ஷீலா, நல்லா இருக்கீங்களா? ஷீலா இப்போ உனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, பேசுறியா? அங்கே பார்த்து பேசுப்பா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு.
சரி சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. பாரு, நான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க, அழுதுன்னா என்ன நினைப்பாங்க?
அழுகுறா.
ஆ சொல்லு. அங்கே பார்த்து பேசு, அங்கே பார்த்து பேசு. சரி சரி சரி, ஒரு 5 நிமிஷம் நான் பேசு பேசு.
அழுகாத, எதுக்கு அழுகுற?
அங்கே பார்த்து பேசு, அங்கே பார்த்து பேசு. அழக்கூடாது, அங்கே பார்த்து பேசு,
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அங்கே பார்த்து பேசு.
அங்கே பார்த்து பேசுமா.
ஒரு நிமிஷம் நான் முன்னாடி கொண்டு வந்துக்கிறேன். பேசுப்பா. அவங்க பார்த்து வணக்கம்ங்கன்னு சொல்லுங்கள். வணக்கம்ங்கன்னு சொல்கிற நிலமையில அவங்க இல்லை. அவங்க நிறைய பேர் அவங்க வார்த்தையை தான் கேட்கணும்னு ஆசைப்பட்றாங்க. பட் ஆனால் அவங்க சொல்கிற நிலமையில அவங்க இல்லை. சொல்லுப்பா, நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க பாருப்பா, பதில் சொல்லுப்பா.
வணக்கம் சொல்லு சார்.
பேசுப்பா, கொஞ்சம் தள்ளி இருக்குது, பேசு
வணக்கம் சொல்லு.
பேசு பேசு.
முதல்ல சொல்லு வணக்கம்.
உனக்காண்டி எவ்வளோ பேர் ப்ரே பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி நிறைய பேர் உனக்காக ப்ரே பண்ணியிருக்காங்க. உனக்காக ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் ஸ்பெஷல் ப்ரேயர் உனக்காக நிறைய பேர் வச்சிருக்கதா சொன்னாங்க. பேசு.
வணக்கம் சொல்லு. உங்களுக்கு காதுலே விழுகாது, சத்தமாக சொல்லு.
அவங்க பேச ட்ரை பண்ணுறாங்க, முடியல. கொஞ்சம் இருமல் அதிகமாக இருக்குது, வீசிங் இருக்கிறதுனால அவங்களால அழாதீங்கக்கா, கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க பாரு. அவங்க வந்து உன்னை பார்த்து சந்தோஷப்படணுன்றதுக்காக நான் லைவ் போட்டேன். நீ அழுதா வருத்தப்படுவாங்கல்ல. சொல்லு, நான் நல்லா இருக்கேன், யாரும் கவலைப்படாதீங்க சொல்லு.
கவலைப்படாதீங்க.
பி போல்டு அக்கா, போல்டாக இருங்க அப்படின்றாங்க. அக்கா அக்கா கவலைப்பட வேணாம் அக்கா. அப்புறம் சத்யா சத்யான்றவங்க. முடியலைன்னா விட்டுடுங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? அப்போ இல்லை, நிறைய பேர் அவங்களுமே உங்கள்கிட்டலாம் பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, முடியல. அதனால பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரமோ 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ லைவ்ல பேசிட்டு போட்டு உங்களுக்கு பிரச்சனை. நிறைய பேர் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, எங்கிட்ட கேட்குறாங்க, அக்காவை பார்க்கணும், அக்காவை வீடியோவில் காமிங்க அப்படின்றாங்க. அதனால சரி 5:30க்கு நான் காலையிலேயே சொல்லிட்டேன். கெட் வெல் சூன் அப்படின்றாங்க. You get well soon. அக்கா என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கீங்க?
சாமி அவனால் பேச முடியல சாமி, எப்படி சாமி பேசுவா? ஆ வணக்கம் சொல்லுன்னா கூட சொல்ல மாட்டேங்குது சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல, அவங்க உட்காந்துருக்கட்டும் உட்காந்துருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காந்துருக்கட்டும்.
அழுகிற சாமி.
அக்கா சர்ஜரி இன்னும் முடியல.
நீங்கள் பார்க்கணுன்னு தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆ பார்த்துட்டு பாருங்கள். ஆனால் நீங்கள் நான் பார்க்கலன்னு நீங்கள் சங்கடப்படுவீங்க. அதான் இவன் நிலைமையை பாருங்கள்.
நீ நல்லா இருக்கீங்களா?
இருங்க. அக்கா உடம்ப பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக. வேலூர் என்ன ஆச்சு அக்கா? அக்காவுக்கு வந்து அவங்களுக்கு பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வீசிங் அதிகமாக இருக்குது, பேச முடியல. ஆப்ரேஷன் ஆச்சா அக்கா? இன்னும் ஆகலை, இன்னும் 2 டேஸ்க்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அக்கா நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். Jesus always protect you. நிறைய பேர் ஷீலாக்காக வந்து நிறைய பேர் சர்ச்சில் ஸ்பெஷல் ப்ரேயர் வச்சுருக்கதா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப உண்மையாக வந்து மனசுக்கு ஷீலாவுக்கு உடம்பு முடியாத இந்த நேரத்தில் கூட, நான் கஷ்டத்தில் இருக்க இந்த நேரத்தில் கூட இவ்வளோ பேர் ஷீலாக்காக ப்ரே பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையாக அது சந்தோஷம் தான். பட் ஷீலா சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி உங்கள்கிட்ட எல்லாட்டையும் வந்து பேசுவாங்க அப்படின்னு உங்களை மாதிரி நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். சீக்கிரமாக சரியாகிக்கிறோம்.
What happen அக்கா? அவங்களுக்கு பித்தப்பையில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீசிங் அதிகமாக இருக்குது, அதனால சிரமப்படுறாங்க பேசுறதுக்கு. உங்களை பார்க்க வரோம், your place house அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே எல்லோரும் பார்க்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களோட லொக்கேஷன் சொல்கிறேன். அவங்க ஆப்ரேஷன் ஆனோடனே நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வாங்க. அவங்க எல்லாரையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். தைரியமாக இருங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்றாங்க. How are you? நல்லா இருக்காங்க, பரவாயில்ல, சரியாகிடும் அப்படின்றாங்க. ஜீவா ரோஷினி அப்படின்றவங்க. God bless you. நானும் பார்க்க வரேன். 248 பேப்பர் ஐடி. பாய், ரெஸ்ட் எடுங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக அவங்கள காட்டுறதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். சீக்கிரமாக அவங்க உள்ளே போய் தூங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. என்ன ஆச்சு சிஸ்டர் உங்களுக்கு? பார்க்க வரோம் அப்படின்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 2 டேஸில் ஆப்ரேஷன் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அவங்க எல்லாரையும் நாங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம் நாங்களும். சரியாகிடும் அப்படின்றீங்க. பழனி முருகன் துணை இருப்பார், வாழ்க வளமுடன் அப்படின்றாங்க. ஜெகன் ப்ரோ கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. தமிழரசன் ப்ரோ கவலை வேண்டாம், ஆப்ரேஷன் இன்னும் ஆகலை, இன்னும் 2 நாள் இருக்குது. மனதில் தைரியம் மிகவும், அதாவது உடம்புல நோய் இருந்துச்சுன்னா மனசில் தைரியம் கண்டிப்பாக தேவை அப்படின்றாங்க. அது உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட பாசிட்டிவான வேர்ட்ஸ் தான் சீக்கிரம் ஷீலாவை ரெக்கவர் பண்ணி கொண்டு வரும் அப்படின்னு தான் நான் உங்கள் முன்னாடி ஷீலாவை கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஆப்ரேஷன் பண்ணல, இன்னும் பண்ணல, இன்னும் 2 நாளில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாகிட்டு பேசுங்க அப்படின்றாங்க. God bless you, தைரியமாக இருங்க. I am on the way. Gemini கிட்ட ஹெல்ப் கேளுங்க அப்படின்ட்டு. நாங்கள் யாருக்கும் தனிப்பட்ட நபர்களுக்கு நாங்கள் கால் பண்ணி கேட்கல. நாங்கள் காமனாக அவங்களுக்கு உதவி தேவைன்றதுனால நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம். அவங்கள தேடி வந்து அவங்களுக்காக ஒரு 5 ரூபா 10 ரூபா ஹெல்ப் பண்ணால் கூட அதை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். நாங்கள் யார்கிட்டையும் தனியாக போய் தனிமைப்பட்டு ஒருத்தரை கால் பண்ணி நாங்கள் எந்த ஒரு ஹெல்ப்பும் கேட்கல இது வரைக்கும். ஓகே ப்ரோ அப்படின்றவங்க. இவர் ஆப்ரேஷன் பண்ண இன்னும் பண்ணல. நான் ஷீலாவை இவ்வளோ கஷ்டத்துலையும் ஷீலா உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சதுக்கு காரணம் உங்களோட தைரியமான வார்த்தை, ஷீலாவை சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்றதுக்காக மட்டும்தான். கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. ஷீலாவோட குரலுக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய சரியாக பேசி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு சத்தமாக பேசி. எல்லோரும் வந்து பார்த்தீங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. யூடியூபர் யாரும் வரல, பட் ஆனால் நிறைய பேர் வந்து இது பண்ணாங்க. ஃபீல் பண்ண சரி, ஃபீல் ஆகிடும், சரியாகிடும், சீக்கிரம் ஃபீல் பண்ணாதீங்கன்றாங்க. அக்கா சேஃபாக உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. உங்கள் வீட்டில் இன்னும் ஷீலாக்கா சேர்த்துக்கலையா அப்படின்றாங்க. நான் அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன் மறுபடியும் ஒருக்க. அக்கா என்னாச்சு அக்கா? உங்களுக்கு பித்தப்பை ஸ்டோன் இருக்கிறதுனால ஆப்ரேஷன் பண்ணிட்டுருக்காங்க, வீசிங் பிரச்சனை இருக்குது. உங்கள் வீட்டில் இன்னும் ஷீலா, நான் அதை பற்றி தனியாக நாங்கள் சொல்கிறோம் ஒரு நாள். உடம்பு சரியில்லை என்று உடம்பு நல்லா இருக்கா? இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க முன்னாடி இருந்ததுக்கு, இப்போ பரவாயில்ல. நான் ஷீலா சிஸ்டர் இப்போ எப்படி இருக்காங்க? அவங்க உடல்நிலை பார்க்கவே கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. அவங்க இப்போ பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு நாங்கள் வீடியோவில் உங்களுக்கு காட்டலை. இல்லை எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. மேரி அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லுவாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஒருத்தர் வேணும். அவங்களும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே பிள்ளை, அவங்க கஷ்டப்படுறதுனால அவங்க பார்த்துட்டு இருக்க முடியல அவங்களால. What is அவங்களோட ஏஜ் 35. ஒரு 10 நாளுக்கு முன்னாடி தான் பர்த்டே, 35வது பிறந்த நாள். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தான் அந்த பர்த்டேயை கொண்டாடினோம். அந்த வீடியோஸ் கூட நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அக்காவை ஐயா அக்கா அவங்களால முடியல, ரொம்ப சிரமப்படுறாங்க. இருந்தாலும் உங்களோட ஆறுதலான வார்த்தைக்காக அதை கேட்கறதுக்காக கண்டிப்பாக வந்திருக்காங்க. குலசை முத்தாராமன் தயவில் நல்லபடியாக முடியும்னு இருக்காங்க. ஷீலா விட்டு எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னா கண்டிப்பாக போகலை. தைரியமாக இருங்க. அவங்கவுங்க அவங்க எந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ அவங்களுக்காக ஷீலா ப்ரே பண்ணுறாங்க. ஷீலாக்காக அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையாக உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி அவங்களுக்காக ப்ரே பண்ணுறீங்க. அதை கேட்குறது எங்களுக்கு உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்து பத்திரமா இருங்க, உங்களுக்காக உடம்பு சரியாகிடும் அப்படின்றாங்க. ஹாய் மும்பை, don't worry. அவங்க மும்பையிலேருந்து பேசுகிறாங்க, நான் கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. இயேசு உன்னை குணப்படுத்துவார் அக்கா அப்படின்றாங்க. பிரியான்றவங்க. சர்ஜரிக்கு வந்து 45,000 ஆகுன்றிருக்காங்க. நாங்கள் ஆல்ரெடி 7 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தது, அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் செக்கப் போனது, இப்போ திரும்ப போயிட்டு வந்தது, எங்களுக்கு கையில் இருக்கிற காசு எல்லாமே காலியாயிடுச்சு. அமௌண்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எப்படி 2 நாளுக்குள்ளே எப்படியாவது ரெடி பண்ணி நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். மணி ரெடி ஆகிடுச்சாண்ணா? இன்னும் ரெடி ஆகலை. 2 நாளுக்குள்ளே அப்போ ரெடி ஆகுது. நிறைய இடத்துல கேட்டிருக்கோம், கடனாகவும் கேட்டிருக்கோம். வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஆப்ரேஷன் சீக்கிரமாக பண்ணிடுவோம். What happen, என்ன ப்ராப்ளம்? அவங்களுக்கு வந்து பித்தப்பையில் ஸ்டோன் அதிகமாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டுருக்காங்க. வீசிங் இருக்குது, இருமல் இருக்குது, அவங்களால பேச முடியல சரியா. எப்படி இன்னும் அமௌண்ட் ரெடி ஆகலையா? நிறைய பேர் உதவி பண்ணுறாங்களா அப்படின்றாங்க. நிறைய உதவி பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்க சின்ன அவங்களால முடிஞ்ச, அவங்களையும் குறை சொல்ல முடியாது, அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன பண உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு தொடர்ந்து செக்கப் போயிட்டு போயிட்டு வர்றதுனால எங்களால் ஓரளவுக்கு கூட ஹோல்ட் பண்ணி வைக்க முடியல. ப்ரோ அக்காவை பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக நீ பேசுவீங்களா? ஒன்று பேச சொல்கிறாங்க. ஷீலா தான் பேச சொல்லுது, வேறு ஒன்றும் இல்லை.
பாருங்க செல்லக்குட்டி, அவனால் பேச முடியலையாம்மா, என்ன பேசுங்கிறான். இருந்தாலும் அவள் பேசுகிற வார்த்தைக்கு நான் பேசுறதுக்கு வித்தியாசம் இல்லையா சாமி? ஒரு வார்த்தை பேசுகிறாங்க. வணக்கம் சொல்லிடு.
மேரி கிட்ட பேசணும்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நானும் 1-2 பேரை பேச சொல்லியிருந்தேன்.
பேசுறியா?
கொஞ்சம் பேர் அவங்க வேலையாக இருந்ததுனால பேச வைக்க முடியல.
பேசி நன்றி சொல்லு.
நான் உங்களுக்கு பதிலா நான் நன்றி சொல்கிறதாம்மா, இவளுக்கு பதிலா நான் நன்றி சொல்கிறதுங்களாம்மா. அவள் சொல்லலையாம்மா, ஷீலாவுக்கு பதிலா நான் நன்றின்னு சொல்ல சொல்கிறேன். அவனால் பேச முடியலையா, இருமலை வருதாம்மா சாமி.
நீ முதல்ல அழாத தங்கம், ஒரு வீர பெண்மணி, தைரியமாக இருங்கள், நல்லபடியாக இருங்கள், நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக பக்கபலமாக இருக்கிறோம்.
என்ன பண்ணுறது சாமி, 45,000 கேட்குறாங்க ஆப்ரேஷனுக்கு. காலையில் கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், ஊசி போட்டு வந்தோம். அந்த வலிக்கு வேண்டி பணம் ரெடியானு நான் இன்றைக்கி அட்மிட் பண்ணிடுவேன். பணம் ரெடியாகல, அப்பப்போ போட்டு விடுறது குளுக்கோ மாத்திரை மருந்துக்கு ஆட்டோவுக்கும் சரியாக போகுது. நான் எங்கே போய் குட்டி சேர்த்து வைக்கட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
படிக்க தெரியுமா அப்படின்றாங்க. அவங்களுக்கு தெரியும், தூரமாக இருக்காங்க, அவங்களுக்கு சரியாக இது பண்ண முடியல, உடம்பு முடியல அவங்களுக்கும். அதான் உங்களோட பாசிட்டிவான வேர்ட்ஸ் அவங்கள சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களை லைவுக்கு அவங்க உங்க முன்னாடி கொண்டு வந்து நான் விட்டுருக்கேன்.
நான் டெய்லி டெய்லி கேட்டுருக்கிறீங்க, எப்படி வேணுமா காட்டுங்க, முகத்தை காட்டுங்க காட்டுங்கன்னு.
தைரியமாக இருமா அப்படின்றீங்க.
அதனால் மத்தியானம் கூட கேட்டீங்க.
ஜூலியட் மேரின்றவங்க.
அதனால தான் இப்போ கொண்டாந்து நிறுத்திட்டேன் சாமி. நான் மூடி வைக்கிறது, நான் பொம்மையை மூடி வைக்கிறது, கோழி குஞ்சை மூடி வைக்கிறது, என்றைக்கு இருந்தாலும் இது உங்களுக்கு வரலையே, வரதான் போகுது. அதனால காட்டிட்டேன் பாருங்க. அவர் இருக்கிற நிலைமையை பாருங்க, அவர் இருக்கிற கோலத்தை பாருங்க, அவர் இருக்கிற வாயை இப்படி கட்டுமா அந்த வாய்? இந்த வாய் கட்டுற வாயா? துள்ளி குதிக்கு துள்ளி மானாட்டம். பாருங்க, இப்போ ஏற்பட்ட சீலாவை உங்ககிட்ட நான் ஒப்பு கொடுத்தேன். ஒப்படைச்ச மறுபடியும் உங்கள் கையில் தான் சாமி இருக்குது. சீலாவை எல்லாரும் சேர்ந்து உக்காந்துட்டு தூக்கி எலும்பி நடக்க வைங்க. சரி, அம்மானால முடியாது, அம்மானால இது இருந்து அவ்வளோ தூரம் கூட தூக்க முடியாது. இந்த பசங்க இருக்கவும் தம்பி குழந்தைங்க இருக்கும் பரவாயில்ல. ஷீலா உங்கள் கையில் தான் இருக்குது. ஆப்ரேஷனுக்கு 45,000 ஆகுங்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரை டிஸ்சார்ஜ்லேருந்து எல்லாம் மொத்தமாக நான் எங்கே போகட்டும் சாமி? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
Don't worry அக்கா, காட் will bless you. நிறைய பேர் நீங்கள் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி சங்கர் மாமாக்கா நல்லா பார்த்துக்கங்க. கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிறேன். நான் உங்கள்கிட்ட எங்கேயும் போகலை. Get well soon, don't worry, Jesus with stay health always. கடவுள் நல்லா பார்த்துக்குவாரு, கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. ஷீலா நீ நல்லா நல்லா இருக்கியா, மிஸ் you பண்ணுறாங்க. ஓகே, don't feel, அல்லா உங்களை காப்பாற்றுவார். எல்லாருமே அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை ஷீலாவுக்காக ப்ரே பண்ணிக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் எங்களால் அந்த முழுசாக இது பண்ண முடியல. இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்காக ப்ரே பண்ணுறது ரொம்பவே சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சாமி. எத்தனையோ பேர் ஷீலாவுக்காக ஸ்பெஷலாக சர்ச்சில் ஜெபம் பண்ணியிருக்கிறீங்க. இதில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஏசப்பா நம்ம திக்கட்ட பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் இயேசுவே துணை இருப்பாருன்னு சொல்லுவார். ஆனால் நம்மளாம் ஒரு திக்கட்ட பிள்ளைங்க தான் இருந்தாலும் கூட ஆண்டவர் பாருங்க, மழை போல் வந்தாலும் பனி போல் ஆண்டவர் நிற்குவார். இருந்தாலும் ஏசப்பா நம்மளை கைவிடாத தனி ஜெபம் வச்சுக்கிறேன், தனி ஆராதனை நடத்திக்கிறேங்க, அவளுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக 2 மணி நேரம் செஞ்சுக்கிறேங்க.
ஷீலா காட் பிளஸ் you, ஒன்றும் ஆகாது, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க.
ரொம்ப நன்றி செல்லக்குட்டிங்களா. இதே உங்களை ஆசீர்வாதம் என் பிள்ளைக்கு நிரம்பட்டும். ஆனால் ஷீலா விட்டு எப்பயும் நீங்கள் விலகிடாதீங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அப்படி தூக்கி வீசிடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். இந்த ஆள் இந்த உலகத்துக்கே ஒரு துள்ளி மாநாட்டம், புலிக்குட்டியால் துள்ளி குதிச்சா இப்போ அவள் கால் கட்டிக்கிறதுன்னா அவங்கெல்லாம் வேண்டாம்.
தமிழ் குயின் லாக், குயின் விலாக் அப்படின்றவங்க அன்றைக்கி உங்களுக்கு சாரீ வாங்கி கொடுத்தாங்கல்ல, தமிழ் குயின் விலாக், அவங்க லைவுக்கு வந்து பேசியிருக்காங்க.
யார் சாமி? நீங்களே இருக்கும்போது எனக்கு எதுக்கு சாமி சொந்தக்காரர்? சாமி நல்லா இருக்கிறீங்களா? அம்மா நல்லா இருக்கிற சாமி.
சொந்தக்காரங்க
சொந்தக்காரர் யாரும் இல்லை சாமி. சீலை வாங்கி கொடுத்தீங்க, நல்லா இருக்குது. இன்னைக்கு தான் மாற்று மடிச்சு அப்படியே வச்சிருக்கிறேன். கட்டில கட்டினா கிழிஞ்சிரும்.
அக்காவை பார்த்துக்கோங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ஜீசஸ் ஜீசஸ் உன்னை பார்த்துக்கிறார் அப்படின்றாங்க. என்னப்பா?
சொந்தக்காரங்க வரணும் கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லை, சொந்தக்காரங்க யாருமே வந்து ஹெல்ப் பண்ணல, கேட்கல, விசாரிக்கலை. ஆனால் நீங்கள் எவ்வளோ பேர் ஷீலாவை அவங்களோட குடும்பத்தில் ஒருத்தராக வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மலை போல் வரும் ஜீசஸ் உடம்பு சரியாகிடும் அக்கா அப்படின்னாங்க. அம்மா நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அம்மா?
நல்லா இருக்கிறேன் சாமி, நல்லா இருக்கிறேன்.
ஷீலாவை பற்றி கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க.
என்ன சாமி பண்ணுறது?
சாப்பிட்டீங்களா அக்கா அப்படின்றாங்க.
தண்ணியா
சுடு தண்ணி இருக்குதா? அதில் சுடு தண்ணி இருக்கா?
சாமி? சுத்தம் சாமி, வேண்டாம், சீக்கிரம் பாப்பா.
சுடு ஒரு கிளாஸில் வச்சு எடுத்துட்டு வா. ஹாய் அக்கா, அக்கா அண்ணா அம்மா, அண்ணா அக்கா அம்மா அப்படின்றீங்க. நல்லா இருக்கோம் நாங்கள். Bless you, God bless you Sheela sister. Shankar your great அப்படின்றாங்க. ரொம்ப நன்றி. ஃபீல் பண்ணாதீங்க அம்மா, மேரி அம்மா பேசுங்க. உங்கள் வார்த்தையை தான் பேச ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் வந்து ஷீலாவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ மேரிம்மாவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ தெரியல. அவங்களோட வாய்ஸ், ரெண்டு பேரோட வாய்ஸையும் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த ஒரு ஒரு பெரிய கூட்டத்தில் வந்து நின்றுட்டு ரோட்டில் பார்த்தாங்க அப்படின்னா ஷீலா ஷீலா சிஸ்டர் எனக்கு வணக்கமுங்கன்னு சொல்லுங்கள், கேட்கணும் போல இருக்கு அப்படிம்பாங்க. வணக்கமுங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா அதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் பேர் தூரமாக இருக்கிறவங்களாம் பார்த்துருவாங்க. அவங்க வந்து ஒரு தடவை ஷீலா சிஸ்டர் வணக்கமுங்கன்னு சொல்லுங்கள் சொல்ல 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 அவங்கள பார்க்கறதுக்கு கூட்டம் ஆள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் அந்த இடத்துல இருந்து வெளியில் வர்றதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிரும். மழை போல வரும் துன்பம் பனி போல உருகி போகும், இயேசு ஆசீர்வதிப்பார் அப்படின்றாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி செல்ல குட்டிகளா இந்த வசனம்.
ஸ்டெல்லா ஸ்டெல்லா அப்படின்றவங்க
வாப்பா வா வா
hi, you are great Sheel அக்கா, ரொம்ப லக்கி. சங்கர் ஷீலாவை பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முள்ளுக்குடி.
ஒய் ஆப்ரேஷன் லேட்டுன்றீங்க? நாங்கள் ஆப்ரேஷனுக்கான அமௌண்ட் இன்னும் முழுசாக நாங்கள் கட்டலை, அதனால இன்னும் ஆப்ரேஷன் லேட் ஆகிட்டு இருக்கு. பணம் கட்டினதுக்கப்புறம் தான் வந்து டேட் எப்போ அப்படின்றத சொல்லுவாங்க. மேரியம்மா ஷீலா சிஸ்டர் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்குறோம்.
ஆ
என்னாச்சு, சுடுதா? ஆ
நான் பார்த்துக்கிறேன் சாமி. நான் பார்க்காம யார் சாமி பாப்பா? நீங்கள் இத்தனை பேர் விசாரிக்கிறீங்க, ஆனால் ஒரு வார்த்தை சொந்த பந்தம்.
God bless you Sheela sister, you are good.
ஆ என்ன சாமி சொந்த பந்தம்? ஆ மனுஷர் தான் சாமி எனக்கு முக்கியம், பணம் எனக்கெல்லாம் முக்கியம் கிடையாது சாமி. இந்த பணமே இந்த பிள்ளைக்கு ஆப்ரேஷனுக்கு தான் கேட்டேன், மற்றபடி எனக்கு இல்லை சாமி. எதுக்கு பணம்?
Mary
இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், நாளைக்கு உங்ககிட்ட இருக்கும். ஆ எங்கள் சொந்தக்காரர்கள் அப்படி இல்லை சாமி.
மேரியம்மா கவலைப்படாதீங்க, ஷீலாவுக்கு சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்றாங்க. அண்ணா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அண்ணா எனக்கு ஹெல்ப் பண்ண ஆசை அப்படின்றாங்க. சங்கர் பிரதர் என்னோட மெசேஜை நீங்கள் படிக்க மாட்டேன்றீங்க. இல்லை வேகமாக மெசேஜ் போகுது, அதனால நாங்கள் பக்கத்தில் வராதால.
தமிழ் குயின் பிளாக் படிக்க மாட்டேன்றீங்க நீங்கள். நிறைய தடவை இந்த மெசேஜை தமிழ் அடிச்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ் தயவுசெய்து மெசேஜ் பண்ணி அம்மாவுக்கு தைரியம் சொல்லுங்க. அவங்கள தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் குயின் பிளாக் எனக்கு சேலை சாரி வாங்கி கொடுத்தாங்கல்ல உங்களுக்கு அவங்க.
சரி சாமி, நான் தைரியமாக இருக்கிறேன். ஒரு நாள் வந்துட்டு போங்க வீட்டுக்கு, அதான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் தைரியமாக இருக்கும்.
சொந்த பந்தம் தேவையில்லை, கடவுள் உங்க கூட இருக்கிறார் அப்படின்றாங்க. பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. சங்கீதா சிஸ்டர். சேதுராமன் அப்படின்றவங்க. பைக்கை வந்து நாங்கள் சேல் பண்ண முடியாது. பைக்கை வந்து நாங்கள் டியூவில் எனக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க.
சரி போட்டா. சரி சாமி.
அதுக்கான டியூ இன்னும் கிட்டலை. டியூவில் இருக்கிற பைக்கை விற்க முடியாது அப்படின்ற எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை. ஆ சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க,
நான் போகிறேன் சாமி. எனக்கு ரொம்ப நேரம்லாம் உட்கார முடியாது, நிற்க முடியாது. ஏன்னா முட்டி வலினால.
நீங்கள் போங்க, நான் போகிறேன்.
சரி, அவங்கக்கிட்ட பேசி சாமி. அம்மா போகிறேன்னு நினைக்காதீங்க, முட்டி வலிக்குது, நான் என்ன பண்ணட்டும்?
சரி சரி, நீங்கள் போங்க.
லைட் போட்டு நீ குடிக்கிறது. தம்பி, இந்த சேரை கொண்டு போய் கையில் போட்டுருக்காங்க.
ஒரு நிமிஷம் உட்காந்துரு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்காங்க. ஷீலா அக்கா ரெஸ்ட் எடுக்க விடுங்க அண்ணா பண்ணுறீங்க. இருமல் இருக்கா பார்த்துக்கோங்க. ரெஸ்ட் எடுப்போம், ரெஸ்ட் எடுப்போம். கொஞ்ச நேரம் நான் உட்காந்துருக்கேன், உங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க. சங்கரண்ணா நல்லா இருக்கீங்களா? நிறைய மெசேஜ் வந்து ஓடுது, அதனால எங்களால் அந்த சரு சருன்னு மேலே போயிடுது. நான் பக்கத்தில் போய் அதை தள்ளவும் முடியல. எல்லாம் சரியாகிடும் அப்படின்றீங்க. மாமா உங்கள் கூடவே இருக்காங்க, ஒன்றும் ஆகாது உங்கள் அப்படின்றாங்க. ஒரு கிரேட் ஹஸ்பண்ட் ஷீலா அக்கா ரொம்ப லக்கி அப்படின்றாங்க. ஆஷிஷ் ஷரீஃப் அப்படின்றவங்க. ஞாயிற்றுக்கிழமை வேகமாக மேலே மெசேஜ் போகுது. அதாவது ஒரு மெசேஜை கண்ட்ரோல் பண்ணி எங்களால் வைக்க முடியல, வேகமாக மேலே ஓடுது. ஞாயிற்றுக்கிழமை நான் வரேன் அம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. அம்மா போயிட்டாங்க, ஷீலா கிட்ட சொல்கிறேன். அவங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்றாங்க. தமிழ் குயின் விளாக் சேனல் நீங்கள் எல்லாம் போய் சர்ச்சில் கேட்டால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களே, ஏன் பண்ணலையே அப்படின்றாங்க. நாங்கள் நேரடியாக யாருக்கிட்டையும் நாங்கள் போய் கேட்கல. நாங்கள் பொதுவாக ஒரு வீடியோ போட்டோம், எங்களை தேடி வந்து உதவி பண்ணுறவங்க பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி. ஹாய் அக்கா, அம்மா என்ன ஹாய் அக்கா, அம்மா அண்ணா அம்மா போயிட்டாங்க. ஷீலா அக்கா, ஷீலா நானும் இருக்கிறோம். ஷீலா சங்கர் நல்லா இருங்க இருங்க அப்படின்றாங்க. ஜாப்க்கு நான் கொஞ்ச நாள் தான் போகலை. கொஞ்ச நாள் வேலையை விட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்க கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நான் வந்துட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி உடம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நான் மறுபடியும் போகணும். வேலை பார்க்குற இடத்துலேயே கொஞ்சம் அமௌண்ட் கேட்டிருந்தேன், கிடைக்கல, கடன் கொடுக்கல. சரி நான் வேறு ஜாப் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஷீலாவுக்கு என்னாச்சு? அவங்களுக்கு பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வீசிங் இருக்குது, அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. நான் யார் கூடயும் சேராதீங்கன்னு சொல்கிறேங்க. நாங்கள் யார் கூடயுமே சேர்றதில்ல, நாங்கள் தனியாக தான் இருக்கோம். நான் இப்போ லொக்கேஷன் பரவாயில்ல, நான் நீங்கள் ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா வாங்க. கண்டிப்பாக யாருனாலும் சரி ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே வாங்க. சரி சரி வாப்பா. வாமிட் எடுத்துட்டியா? வா. உங்களுக்கு முடியல, சாப்பிட்டதை வாமிட் எடுத்துட்டாங்க. வா வா, நீ உள்ள வா, உள்ள வா, நீ படுத்துக்கோப்பா, நீ இருக்க வேணாம். சரி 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 சரி, நீ படுத்துக்கோ, ஹாஸ்பிட்டல் வேணாம். சரி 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 சரி, உள்ள போ, உள்ள போ. படுத்துக்கோப்பா, படுத்துக்கோப்பா. அவங்களுக்கு முடியல, லைவ்ல இருக்கும்போதே வாமிட் எடுத்துட்டாங்க. சரிங்க, நான் அப்புறமா லைவுக்கு வரேன். லைவில் வந்து எல்லாருக்கும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. அவங்க வாமிட் எடுத்திருக்காங்க, உட்கார கூட முடியல அவங்களால, வாமிட் எடுத்துட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட்டை வாசிக்க முடியல என்னால், தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்களுக்காக ப்ரே பண்ண எல்லாருக்கும் நன்றி, எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நான் வரேன் ஷீலா. சரிங்க, அவங்களுக்கு ரொம்ப முடியல, அவங்க கூட நான் இருக்க வேண்டியது இருக்குது. அதனால லைவை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நாளைக்கு இதே டைமில் முடிஞ்சால் லைவ் வரேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் நிறைய பேர் எப்படி ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களோட ஜிபே ஃபோன்பே நம்பர் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். எங்களுக்காக ப்ரே பண்ணவங்களுக்கு கூட எல்லாம் ரொம்ப நன்றி.